Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ashok Leyland Saathi and Tata Intra V ten தான் பார்க்க போகிறோம். சாத்தியை பொறுத்தவரையில் engine one point five litre three cylinder turbo charger engine தான் கொடுத்துருக்காங்க. டாட்டா இன்ட்ராவை பொறுத்தவரையில் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு சிசி ரெண்டு சிலிண்டர் டிஐ இன்ஜின் கொடுத்துருக்காங்க. பவர்னு பார்த்துட்டோம்னா நாற்பத்தஞ்சு ஹார்ஸ் பவர் சாத்திலையும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா நாற்பத்தி நாலு ஹார்ஸ் பவர் வந்து டாட்டா இன்ட்ரா we டென்லேயும் இருக்குது. வண்டியை பொறுத்தவரையில் டார்க்கு முக்கியமான விஷயம். டார்க்கை பொறுத்தவரையில் நூற்றி பத்து நியூட்டன் மீட்டரில் சாத்தியில் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் டார்க்கு இன்ட்ரா we டென்லேயும் நூற்றி பத்து நியூட்டன் மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம்னு சொன்னால் கியர் கியர் ஷிஃப்டிங்கை பொறுத்தவரையில் அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியர் வந்து சாத்தியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் வந்து இந்த வி டென்னில் கொடுத்துருக்காங்க. சாத்தியை பொறுத்தவரையில் கேபிள் ஷிஃப்ட் மெக்கானிசம் வருது. அதே நேரம் இன்ட்ராயை பொறுத்தவரையில் நமக்கு வந்து சிங்க்ரோனாமஸ் கியர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான இதுதான். வண்டியை பொறுத்தவரையில் ஃபியூவல் டேங்க் வந்து நாற்பது லிட்டரில் சாத்தியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு இன்ட்ரா we டென்னை பொறுத்தவரையில் முப்பத்தஞ்சு லிட்டரில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இப்போ வரக்கூடிய வண்டிகளில் பாலியூரத்தின் தான் கொடுத்துருக்காங்க. துருப்பிடிக்காத மாதிரி அமைப்பு. மேக்ஸிமம் ஸ்பீடுன்னு பார்த்துக்கிட்டோன்னா எண்பது கிலோமீட்டர் பர் ஹவர் கொடுத்துருக்காங்க. இந்த வி டென்னுக்குமே எண்பது கிலோமீட்டர் பர் ஹவர் போகிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வண்டியோட மற்ற ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்தவரையில் பக்காவான விஷயங்கள் தான். வீல் பேஸை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருநூற்றம்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்ராவுக்குமே ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது எம்எம் தான். ரெண்டு வண்டிக்கும் வீல் பேஸ்ன்னு சொல்லும்போது ஒரே அளவில் தான் இருக்குது. லென்த்துன்னு பார்த்துக்கிட்டோன்னா நாலாயிரத்தி நானூற்றி ஆறு எம்எம்மில் சாத்திக்கும், நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு எம்எம் வந்து இந்த இன்ட்ராவுக்கும் கொடுத்துருக்காங்க. இன்ட்ரா we டென்னை பொறுத்தவரையில் பக்காவாக இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் வந்து விட்த்து வந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க சாத்தியில். இந்த இன்ட்ரா we டென்னை பொறுத்தவரையில் ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயங்கள்னு சொல்லும்போது டைமென்ஷன் வைஸில் பார்த்தா நமக்கு ஹைட்டு ஹைட்டுமே நல்ல இதாக தான் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு எம்எம் வந்து இந்த அசோக் லேலண்ட் சாத்திக்கும், அடுத்த டாட்டா இன்ட்ராயை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று எம்எம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியோட டைமென்ஷன் வைஸில் பார்க்கும்போது இந்த செக்மெண்ட்டில் இந்த ரெண்டு வண்டியுமே சரியான ஒரு காம்படிட்டர்னே சொல்லலாம். க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தெட்டு கேஜி சாத்திக்கும், இன்ட்ரா we டென்னை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது கேஜின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிகளோட க்ரோஸ் வெயிட்டை பார்க்கும்போதே தெரியுது, சாத்தியில் கொஞ்சம் க்ரோஸ் வெயிட்டும் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி பேலோடுமே ஒரு சின்ன வேரியேஷன் இருக்குது. பேலோடை பொறுத்தவரை ஆயிரத்தி நூற்றி இருபது கேஜி கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்ரா வீட்டெண்ணை பொறுத்தவரை ஆயிரம் கேஜி சாலிடாக ஏற்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பேலோடு இந்த செக்மெண்ட் வந்து ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அது பெரிய விஷயம்னு சொல்ல முடியாது. பவர் ஸ்டியரிங் தான் கொடுத்துருக்காங்க சாத்தியை பொறுத்தவரையில். இந்த இன்ட்ரா we டென்னுலேயுமே நமக்கு பவர் ஸ்டியரிங் வந்துடுது. ஸோ ஸ்டியரிங் வைஸில் பார்க்கும்போது ரெண்டு வண்டியிலையும் ஒரே மாதிரி பவர் ஸ்டியரிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டேர்னிங் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். வண்டியோட டேர்னிங் சர்க்கிளுமே குறவாக தான் இருக்குது. இந்த சாத்தியை பொறுத்தவரையில் front parabolic two leaf with double acting shock அப்சர்வரோடு கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா இன்ட்ரா we டென்னை பொறுத்தவரையிலையும் parabolic leaf spring two leaf கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனை பொறுத்தவரையில். இதே மாதிரி பார்த்துக்கிட்டோன்னா ரியர் சஸ்பென்ஷனும் முக்கியமான விஷயந்தான். ரியரை பொறுத்தவரையில் parabolic three leaf spring with double acting shock absorber கொடுத்துருக்காங்க நமக்கு சாத்தியை பொறுத்தவரையில். அதே மாதிரி பார்த்தோன்னா இன்ட்ரா we டென்னை பொறுத்தவரையில் நமக்கு semi elliptical leaf spring seven leaves கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டைகளால் வந்து நமக்கு வண்டியில் லோடு எவ்வளோ ஏற்றினாலும் தாங்கும்படியான டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி வைப்ரேஷன்ஸ் இதெல்லாமே ரொம்ப இருக்காது. ஆக்சலை பொறுத்தவரை நாலு இன்ட்டு ரெண்டு இதில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்ராவுமே ஆக்சல் கான்ஃபிகரேஷனை பொறுத்தவரை நாலு இன்ட்டு ரெண்டு தான். மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா ஃப்ரண்ட் பிரேக்ஸ் வந்து டிஸ்க் பிரேக்கு தான் கொடுத்துருக்காங்க இந்த சாத்தியில். அதே மாதிரி இன்ட்ராவுக்குமே டிஸ்க் பிரேக்கு தான் ஃப்ரண்ட் பிரேக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரியர் பிரேக்கை பொறுத்தவரையில் வித்தியாசமாக தான் இருக்கும். வழக்கமாக இருக்க மாதிரி ட்ரம் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க சாத்தியில். இதே விஷயந்தான் வந்து இன்ட்ராயிலையுமே ட்ரம் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க ரியருக்கு. அடுத்தது வந்து முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா வண்டியில் இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குது. சீட்டிங் வந்து டி ப்ளஸ் ஒன்று தான் சொல்லியிருக்காங்க இந்த சாத்தியில். அதே மாதிரி இன்ட்ரா we டென்னை பொறுத்தவரையிலையும் டிரைவர் ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற விஷயங்கள்னு சொல்லும்போது டயர் டயர் வந்து முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. நூற்றி அறுபத்தஞ்சி ஆர் பதினாலு எல் ஆர் எயிட் ப்ளை ரேட்டிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ட்ராவுக்குமே அதே மாதிரி நூற்றி அறுபத்தஞ்சி ஆர் பதினாலு எல்டி எட்டு ப்ளை ரேட்டிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியோட டயர் சைஸு, வீல் பேஸ் எல்லாமே சேமாக தான் இருக்குது. அப்ளிகேஷன் பார்த்துட்டோன்னா இது பால் கொண்டு போகிறது, கொரியர் சர்வீஸு, எல்பிஜி சிலிண்டர் கொண்டு போகிறது, வெஜிடபிள்ஸ் கொண்டு போகிறது, ஃபிஷ்ஷு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் பல தரப்பட்ட சாதனங்களை ஏற்றி கொண்டு போகிற மாதிரி பக்காவான ஒரு டிசைனில் தான் பண்ணியிருக்காங்க. வாரண்டின்னு எடுத்துக்கிட்டோன்னா சாத்தியை பொறுத்தவரை அஞ்சு வருஷம் வாரண்டி சொல்லியிருக்காங்க, ரெண்டு லட்சம் கிலோமீட்டர். இதே மாதிரி நமக்கு இன்ட்ரா வீட்டென்னை பொறுத்தவரை two years warranty and one lakh கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸுன்னு பார்த்தோன்னா சாத்தி வந்து ஆறு புள்ளி அஞ்சு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ட்ரா வீட்டென்னை பொறுத்தவரையிலையுமே ஆறு புள்ளி அஞ்சு லட்சத்துலாம் சொல்லியிருக்காங்க. சரியான போட்டின்னே சொல்லலாம். அசோக் லேலாண்டா டாட்டாவா சாத்தியா இன்ட்ரா வீட்டென்னாங்கிறத நாமளே பார்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.